உங்களோட வர மாட்டோம், உங்களோட வர மாட்டோம், வர மாட்டோம் உங்களோட. எங்க நீங்கள் கடத்த போறீங்க? வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து பேக்குகளோட மூட்டை முடிச்சுகளோட நிற்கிறோம். இப்படி நின்றாலே தெரியும் இன்னும் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இன்றைக்கு நாங்கள் வவுனியாவுக்கு தான் போக போகிறோம். வளமையாக வவுனியாவுக்கு சும்மா போவோம், ஏதாவது வீடியோக்கள் எடுக்க போவோம். ஆனால் இந்த முறை வவுனியாவுக்கு ஒரு கொண்டாட்டத்துக்கு போக போகிறோம், ஒரு குடும்ப கொண்டாட்டம் ஒன்றுக்கு போக போகிறோம். அது என்ன சம்பந்தமான்றது நீங்கள் அடுத்த காணொலியில தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் அது சீக்கிரட்டாகவே இருக்கணும். இப்போ இதில் இருந்து நாங்கள் ரயிலில் போவோம்னு முடிவு செய்தது. ரயில் ஒன்றரைக்கு போயிட்டு, ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஒரு அலுவல் இருந்தபடியாக வந்து போயிடலாம் போயிட்டு இப்போ ரெண்டரை ஆகுது. நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் போகணும். பஸ் பயணம் கண்ணாளுக்கு பிறகு வவுனியா நோக்கி. இவ்வளோ நேரம் வந்து பஸ்ஸுக்காகத்தான் காத்திருந்தோம் நாங்கள். ஆனால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக வந்து பஸ்ஸை காணையில். இப்போ வந்து டாக்ஸிக்கு போடுவோம், டாக்ஸிக்கு போட்டிருக்கிறோம். காட்டுது யாழ்ப்பாணத்தில் இல்லை, ஆனக்கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு நானூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் காட்டுது. என்ன
ஓ, நாலு நாலரை கிலோமீட்டர்.
நாலரை கிலோமீட்டருக்கு நானூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் காட்டுது. இதே கொழும்பாக இருந்தால் வந்து அது இதில் அரைவாசி விலை தான் வரும். கொழும்புல வந்து டாக்ஸிகள் சரியான விலை குறைவு. நாங்கள் டாக்ஸிக்கு அடிச்சு நாங்கள், ஆனால் அதுக்கு முன்னால் பஸ் வந்துட்டு அதனால் டாக்ஸியை கேன்சல் பண்ணிட்டோம். பஸ்ஸில் தான் நேர போகிறோம். இதில் நிப்பாட்டு வேறு தெரியாது. நிப்பாட்டு வேணுமாடா? ஆனால் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, ஓட ஓட ஏற மாட்டோம் நாங்கள். காரைநகர் யாழ்ப்பாணம் பஸ் இடம் இருக்கா? ஓகே ரைட். இதில் பஸ்ஸில் வந்துடுறாங்க. நாங்கள் நூறுரூவா தான் எடுத்தவ ஆட்டோண்டா நானூற்றி முப்பது ரூபா காட்டுனது கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது ரூபா லாபம். இப்போ அடுத்ததாக வவுனியாவுக்கு பஸ்ஸில் தான் போக போகிறோம். இங்கால தான் அந்த வவுனியா பஸ் நிற்கிது. பஸ் பயணமும் நல்லா தான் இருக்குது. கண்ணாலைக்கு பிறகு பஸ் பயணம் வந்து நாங்கள் பழைய பாடல், அதோட எங்களோட வீதிகள், எங்களோட சனங்கள், நல்ல ஒரு கொஞ்ச நேரம் தான் வந்து நாங்கள் அமைதியாக இருந்தது. ஆ வவுனியா பஸ் இதெல்லாம் கிடக்கு. இது மாங்குளம் கிளிநொச்சி இங்கால வவுனியா பஸ் பின்னுக்கு இருக்கு. சொக்காமல்லா நிற்கிது வவுனியா பஸ். கூடுதலாக நாங்கள் பஸ் பயணங்களை தவிர்க்கணும் நாங்கள். ஆனால் இன்றைக்கு பஸ்ஸெல்லாம் போகணும். இதில் போடுறா இடம் கிடக்காகும் வவுனியாவே. வெளிக்கிட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மணித்தியாலம் ஆகும்ன்ட்டு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ நேரம் எவ்வளோண்டு பார்த்தா ரெண்டு ஐம்பத்தி ஆறு. போயக்க எவ்வளோ நேரம் வந்து பார்ப்போம்.
இப்போ தான் வந்து கிளிநொச்சிக்கு வந்துக்கிறோம். கிட்டத்தட்ட எத்தனை மணின்னு பாருங்க, நாலு நாற்பத்தி ஒன்றுக்கு தான் வந்துக்கிறோம். நான் நினைக்கல வவுனியாவுக்கு எத்தனை மணிக்கு போய் சேருவோம்ண்டு. நான் நினைச்சேன் ஒரு ரெண்டு மணி அதில் போயிடலாம்ண்டு. சரியா லேட்டாக போகுது போல கிடக்கு. எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும். கடைசியாக வவுனியா வந்துட்டோம். ஆறு மணிக்கு வந்து வவுனியாவுக்கு வந்துட்டோம். நாங்கள் வேலைக்கு வரலான்னு நினச்சேன், பிழைச்சிட்டு. மற்றது என்ன சம்பவம்னா வந்து முதல் டிக்கெட் எடுக்கிற மாதிரி நான் இருநூற்றி சொச்ச பண்ணி நினைச்சேன். வவுனியாவுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து வர ஐநூற்றி பத்து ரூபாய் எடுத்த ஒரு ஆளுக்கு. வவுனியா பேருந்து நிலையம் இப்போ இதில் வந்து இறங்கி இருக்கிறோம். அதோட எங்களை ஏற்றுறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆள் வரும். என்ன பிரச்சனைன்னா வந்து ஆள் இப்போ ஆன்சர் பண்ணதில்லை. அது மட்டும் இதில் ஏதாவது பிளேன்டி ஏதாவது குடிப்போம். பிளேன்டி ஏதாவது குடி என்ன அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா போன முறை வரைக்கும் கொய்யாக்காய் சாப்பிட்னாங்க வவுனியாவில். நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஆப்பிள் பழம் மாதிரி இருந்தது. இவர்தான் வந்து வவுனியா பஸ் ஸ்டாண்டில் எங்களை காக்க வைத்த நபர். ஒரு பொறுப்பு இல்லையா? ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு வந்துக்கிறோம், எங்களை வந்து இன்வைட் பண்ணுறதுக்கு போய் என்னென்னு போகிறது? பைக்கில் எத்தனை பேர் போகிறது?
அவருக்கு ஒரு ஹெல்மெட் தந்திருக்கேன்.
ஆ அப்போ எங்களுக்கு
அவருக்கு ஒரு ஹெல்மெட் தந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு ஹெல்மெட் தான்.
எத்தனை பேர் போகிற?
பைக்கில் ஏறுங்களேன் போல.
ஆ நாங்கள் வந்து ரூல்ஸை மதிச்சு தானே வருவோம்.
நீங்கள் மௌனியாக தானே வந்திருக்கீங்க.
வவுனியாவில் ஒரு ரூல்ஸ், யாழ்ப்பாணத்தில் ஒரு ஜூஸா? ஆ இங்கே வாங்க, இங்கே ஓடி ஒளியாங்க, ஓடி ஒளியாங்க, நேராக வாங்க, இங்கே வாங்க. அதான் யாழ்ப்பாணம் வந்து வவுனியா வந்து எங்களை பிடிக்க காக்க வச்சிட்டீங்களே, ஏன் இவ்வளோ நேரம் லேட் பண்ணீங்க?
நான் சொன்னேன்
ஆ கோயிலுக்கு போனதுன்னு போய் சொல்லக்கூடாது சரியா?
இல்லை இல்லை அப்படியே இல்லை இல்லை ஜெசிவின் ஒரு
ஆ சரி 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 சரி, ஏதோ சரி ஒரு கொண்டாட்டம் மட்டும் தான் வந்து நாங்கள் என்ன கொண்டாட்டம் சொல்லல. இப்போ ஏற மாட்டோம், உங்களோட ஏற மாட்டோம், உங்களோட வர மாட்டோம், வர மாட்டோம் உங்களோட.
ஏறுங்க
எங்கே நீங்கள் கடத்த போறீங்க?
இல்லை ஏறுங்க
போறீங்க, கொஞ்ச நேரம் போறீங்க. இப்போ வந்து இன்னும் ஒரு நண்பர்களும் பாருடோம். அக்கரைப்பட்டிலேருந்து ரெண்டு நண்பர்கள் வந்துட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து அரை மத்தியாலம் வந்து பத்து பத்து நிமிஷத்துல வந்துடுவோம். அப்போ போய் ஆட்டோ பிடிச்சி அவையிலையும் கூட்டி கொண்டு நேரடியாக போவோம்.
குட்டியை சொல்லுங்க அப்படியே குட்டியை நான் சொல்லி விட்றேன்.
ஆ
குட்டியனா
இப்போ வந்து எப்படியோ நேராக போய் ஒரு வீட்டை தான் போய் தங்க போகிறோம். அதோட என்ன ஃபங்க்ஷன்ன்ற வந்து நாளைக்கு சொல்லுவோம். இன்றைக்கு நாங்கள் சொல்லலை, ஏன்னா வந்து அது சீக்ரெட் சஸ்பெண்ட். ஆள் வந்திருக்கணும் பாருங்க, அக்கரைப்பட்டிலேருந்து கொண்டாட்டத்துக்கு வந்திருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கு என்ன நடக்குது?
எத்தனை மணிக்கு வலிக்கிட்ட நீங்கள்?
கொண்டாட்டம் மட்டும்தான் சொல்லியிருக்கு. இந்த கொ
கேச கேடு இல்லைண்டா. அக்கரைப்பத்துல இருந்து காலத்தால அஞ்சு மணிக்கு வட்டக்கரைங்க சரியான மழை.
ஆ
அங்கே ஊர் சாண்டுட்டு கினியாக்குளம் என்ன செய்யுது திறக்க போறாங்க.
ஆ ஆ
அங்கிருந்து அப்படியோ புத்தாளத்துக்கு வந்து சார் கிளாஸ் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு புத்தாளத்து கிளாஸை புத்தாளத்துல
முடிச்சு போட்டு எல்லாம் ஒரு
முடிஞ்சால வந்துருக்கோம்
இருந்து வவுனியாக்கு வந்திக்கும்.
கட்டாயம் இந்த கொண்டாட்டத்துக்கு நிக்கணும் வந்து வந்துக்கிறீங்க.
அவ்வளோ கஷ்டம்.
நாங்க கூட ஒரு மூன்று அது நாங்க அது என்ன கொண்டாட்டம் மட்டும் சொல்லல, என்ன கொண்டாட்டம் விட்டு சொல்லல, அதான் என்ன கொண்டாட்டம் மட்டும் சொல்ல சொல்லி விட்றாங்க.
மாப்பிள்ளை பிஸியா
ஒரு குடும்ப நிகழ்வுக்கு வந்துக்கிறோம் சரியா?
கொண்டாடுறோம், கொண்டாடுறோம்.
ஆ
கொண்டாடுறோம்.
என்ன குடும்ப என்ன குடும்ப நிகழ்வுன்னு சொல்ல வேண்டாமா எங்களுக்கு?
இல்ல, ஆனா இதுல கடும் ஸ்பெஷல் என்னன்னா ரெண்டு பேரும் ஆட்கள் இங்கே ரெண்டு பேரும் தான் குடும்ப நிகழ்வுக்கு வந்தாங்க. அங்கே அலசி என்னடா ஃபுல்லா தாடி எல்லாம் கரைச்சி செட்டப்பா
அது
இந்த இருமாமி வீடியோல பார்த்தேன் தாடி, அதை பார்த்து போட்டு நானும் தாடி எடுத்து வந்திருக்கலாம்.
வந்துட்டீங்க. தாடி எல்லாம் கரைச்சி
இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா இவையில் மட்டும் இல்லை, அடுத்தது இன்னும் ரெண்டு ரெண்டு டீம் வருது.
அடுத்த இன்னொரு டீம் வருது, வருது வருது கார்ல வருது, கார்ல வருது.
இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல நிற்க போகிறோம். நாளைக்கு தான் ஃபங்க்ஷன் என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம். என்ன
அது முன்சி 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 பார்த்து மருத கடையில் ஃபங்க்ஷன்ல நிற்கிறாரு.
கஜ நேரம் நாலு நாலு அஞ்சு மணிக்கு ஏறின
ஆ ரைட், அதெல்லாம் முடிச்சு கொண்டு வருவீங்க. இப்போ நாங்கள் ஆட்டோ பிடிச்சோண்டு நேராக எங்களோட இருப்பிடத்துக்கு போவோம். என்ன போயிட்டு இரவு பார்ப்போம். அவையிலும் வந்துடுவினோம். Right, okay. Auto வந்துட்டு ஆட்டோவில் ரூமுக்கு போக போகிறோம். இவையில் மூன்று பேரை அனுப்புவோம். நான் சின்ன சைஸ் என்னபடியாக போயிடலாம். நான் இவரோட பைக்கில் அப்படியே போவோம். இந்த வாகனத்தில் வராமல் இப்படி வந்தால் இதுதான் சிக்கல், இருக்கிற சிக்கல். இவளை ஆ அதான் இவரை இவரை பார்த்து ஒட்டிக்கணும் வர மத்திய அளவு.
கார் கொண்டு வர்றா வடி வர காரு
அதுக்கு பிறகு இவர் எங்களை கூட்டிக் கொண்டு ஒரு வாகனத்தை பார்த்து ஒட்டிக்கணும். அடிங்க சார். வவுனியா நகரம் ஞாயிற்றுக்கிழமை வெறிச்சோடி போயிருக்கு.
பால் போட்டோம்.
வீட்டில் தான் தங்க போகிறோம். இருட்டிட்டு விடிய காட்டுறேன் உங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன மாதிரி இருக்குன்ட்டு பார்ப்போம். நல்ல பெரிய வீடு தான். இந்த வீடு ஃபுல்லாகவே எடுத்துருக்கிறோம். இந்த வீடு ஃபுல்லாகவே எடுத்துருக்கிறோம். இங்கே தான் தங்க போகிறோம். இந்த கீழ் இருக்கிற ஃப்ளோர் அவ்வளோ வந்து எடுத்துக்கிறோம். இந்த இடத்துலையே படுக்கலாம் போல இருக்குது பொடியங்களுக்கு. இன்னும் வந்து மூன்று பேர் வருவாங்க, அப்போ பரவாயில்லை. அடுத்தது வந்து இங்கால இந்த ரூம் இப்படி இருக்குது. நல்ல பெரிய ஹோலோட. மற்ற இங்காலையும் ரூம் இருக்குது, அங்காலையும் ரூம் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் செட்டில் ஆகிட்டோம். அதோட என்ன சொல்கிறது, இனி வந்து சாப்பாடு உறவு பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு படுத்துட்டு நாளைக்கு விடிய கொண்டாட்டத்துக்கு போகிறது மட்டும்தான் வேலை.
படுத்துட்டு கொண்டாட்டம் தான்.
இங்கால பார்த்தீங்கன்னா அக்கரைப்பட்டிலேருந்து நண்பர்கள் வந்திருக்கிறோம். எங்கட பயணமாவது மூணு மத்தியானம் யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியா ஒரு மூணு மத்தியானம் எடுத்தாங்க.
ம் அஞ்சு அஞ்சரைக்கா அஞ்சு அஞ்சு
இவையிலேருந்து விடிய அஞ்சு மணிக்கு வலிக்கிட்டு
அஞ்சு மணிக்கு நான் ஒன் நாலு மணிக்கு குழம்பினது.
அஞ்சு மணிக்கு வெளியே
நாலு மணிக்கு குழம்பி ரெடியாக அஞ்சு மணிக்கு இது ஸ்டாண்டுக்கு போய் மர இங்கே வாரத்துக்கு எப்படியும் ஒரு ஒன்றரை ஆயிடுச்சு.
நீங்கள் வ நீங்கள் வந்து ஒரு
ஓ
குத்தாலத்தை போய் சேர்றதுக்கு ஒரு மணி ஒன்றரை
மணித்தேரத்துக்கு பிறகு வந்தது.
ம்
எங்களை காத்துக்கு இருந்தானே இப்போ கூட்டிட்டு வந்தாங்க.
ஆயிடுச்சு. ஒன்றரைக்கு பிறவோ இவரை போய் அங்கே ஸ்கூலில் சந்திச்சு கேம்பஸில் சந்திச்சு லெக்சரிங் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு மர அங்கேருந்து கோட்டக்காரங்க இங்கே வர்றதுக்கு ஆறு ஏழு மணி ஆயிடுச்சு.
கடும் டைம் அடிக்கிறியோ?
ஏழு மணி ஆயிடும். ஒரு
இது அன்னைக்கு ஃபுல்லாக பஸ் பயணம் தான்.
ஒரு பன்னெண்டு மத்தியானம் வந்து பஸ் போயிருந்தான்.
பஸ் பயணம் தான், ஃபுல் பயணம் தான்.
அவளா முடிச்சுட்டு கொண்டாட்டத்துக்கு வந்தீங்கன்னா நன்றி சொல்லணும். நாளைக்கு என்ன கொண்டாட்டம் வந்து என்ன சொல்லல
ஓ அடுத்தடுத்த
சொல்லுங்க.
தெரியும்.
வீடியோக்களை பார்ப்பாங்க அங்கே.
அதான்
இல்லை, அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இல்லை, இதுலயே வருமா?
இல்லை இதில் வரா, இது இப்போ வரப்போகுது, நாளைக்கு நாளைக்கு வரும்.
இதில் வராது. ஆ, இதில் வர போது அடுத்த வீடியோக்குள்ளே வர போது பார்த்துக்கிறீங்க
ரைட், ஓகே. என்ன ஃபங்க்ஷன்ன்றதை வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அரைவாசி பேர் தெரியாதாக்கள் வந்து நாளைக்கு எங்களோட காணொலியில காத்துனுங்க என்ன.
வா
பார்த்துக்கிறீங்க.
ஓகே, என்ன இவ்வளோ பேரும் தான் இருக்கிற மாதிரி இல்லை, இன்னுமே ஆக்கள் வேற இருக்கணும்.
இன்னும் ஆக்கள் வரணும். ஆனால் ஆக தூ ஆக தூரத்தில் இருக்க
வந்துக்கிறீங்க.
இந்த முன்சி ப்ரோ கேட்கிறார், முன்சி ப்ரோ கேட்கிறார்.
இருந்து நாங்கள் வந்துட்டோம். ஆ, அவர் வந்துட்டு இருக்கிறாங்களா பண்ணானே.
ம்
இந்த மழை பெய்யறதால பஸ் ரூட் எல்லாம் மாறி மாறி வருது.
கடும் அதிக அளவான மழை வந்துட்டு கிழக்கு மாகாணத்தில் பேஞ்சிட்டு இருக்குது.
ம்
ரூட் பஸ்ஸில் வர ரூட்டெல்லாம் வந்துட்டு மாறிட்டு நாங்கள் குயிக்க வந்துட்டோம்.
ம் மாறி ரைட், ஓகே.
அந்த வகையில் நாங்கள் தப்பிச்சிட்டோம். வெயிட் பண்ணிக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட
கபரடையை நாங்கள் தாண்டிட்டோம், அதால தப்பிட்டோம்.
தப்பிட்டோம். கிட்டத்தட்ட பத்து மணி ஆகி அந்த மண்ணம்பட்டி பாலத்தாலெல்லாம் வெள்ளம் போகுது, வரையெல்லாம் ரொம்ப
அதுதான் மலைகளை நினைஞ்சிட்டான்.
ரூட் இல்லாம வந்துட்டு கடியோடை பாலம்,
கஷ்டப்படுறாங்க.
ம்
அந்த இது என்னது கல்லடி பாலம் எல்லாம் தாண்டிட்டு
ம்
தாண்டிட்டான்.
கல்லால தாண்டிட்டு.
சரி பாப்போம், வெயிட் பண்ணிக்கிறது. நாளைக்கு பாருங்கோ என்ன ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன்.
என்ன ஃபங்க்ஷன், என்ன கொண்டாட்டம் பவுனி ஆலயட்டு. ஓகே.
அப்படியா?